ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும்,
மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும்.
மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும்.
மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
கோவைக்கு மெட்ரோ கொடு,
கோவைக்கு மெட்ரோ கொடு,
மதுரைக்கு மெட்ரோ கொடு.
மதுரைக்கு மெட்ரோ கொடு.
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா?
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த
மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம்.
மோடியை கண்டிக்கிறோம். மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
எங்கள் வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா?
எங்கள் வளர்ச்சியை தடை செய்து கெடுப்பதா?
பீகார் என்றால் இனிக்குது,
பீகார் என்றால் இனிக்குது,
மதுரை என்றால் கசக்குதா?
மதுரை என்றால் கசக்குதா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
ஒன்று கண்ணில் வெண்ணெய்,
ஒரு கண்ணில் வெண்ணெய்,
மறு கண்ணில் சுண்ணாம்பா?
மறு கண்ணில் சுண்ணாம்பா?
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ் மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு.
கல்வி நிதி மறுப்பு, கல்வி நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு.
தமிழ்நாட்டு என்றாலே வெறுப்பு.
தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா,
கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
வேண்டும், வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
வேண்டும், வேண்டும். மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மதுரை மெட்ரோக்கு ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடு.
மதுரை மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி கொடு.
ஜிஎஸ்டி நிதியில் தமிழ்நாட்டிற்கு
ஜிஎஸ்டி நிதியை தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு. மோடி அரசே, பாஜக அரசே,
மோடி அரசே, பாஜக அரசே,
ஜனநாயகத்தினை காப்பாற்று.
தமிழ்நாட்டை காப்பாற்று.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் கண்டிக்கிறோம்.
இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் வஞ்சிக்கிறோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி,
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி.
இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு அநீதி.
இந்தியா கூட்டணி மாநிலங்களுக்கு
அடக்குவோம், அடக்குவோம்,
அடக்குவோம், அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம், பாஜக அரசை அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம். பாரதிய ஜனதா அரசை அடக்குவோம்.
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
மோடியின் நடவடிக்கையை அடக்குவோம்.
மோடியின் நடவடிக்கைகளை அடக்குவோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்க புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
கூடாதா, கூடாதா, கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா.
கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.